இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
முதன்முறையாக மாம்பழத்தை சுவைக்கும் ஒரு குழந்தையின் கண்கொள்ளாத காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலா பரவிட்டிருக்கு. குழந்தைகள் என்றாலே அழகுதான். குழந்தைகளின் பேச்சு, செயல்னு எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கும். நாம எவ்வளோதான் கோவமா இருந்தாலும் குழந்தைகளோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்பை பார்த்துட்டா அந்த கோவம் எல்லாமே குறைஞ்சு குழந்தைகளை தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சிடுவோம். அதே போல தற்போது சமூக வலைதளங்களில் பல குழந்தைகள் தங்களது சுட்டித்தனத்தினாலும் பேச்சினாலும் வைரலாகி வருவதை நாம அடிக்கடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே போல குழந்தைகளை சாப்பிட வைப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. நாம எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் குழந்தைகள் சாப்பிடும்போது அந்த வழியா போயிட்டா நாமளும் பூச்சாண்டியா மாறிடுவோம். இந்த வீடியோல ஒரு குழந்தை முதல் முறையா மாம்பழத்தை சாப்பிட ஆரம்பிக்குது. அந்த மாம்பழத்தை சாப்பிட்டதும் அந்த குழந்தையோட கியூட் ரியாக்ஷன் பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு.